இது வந்து நாகேந்திரனுடைய மரணம் வந்து 8வது மரணமாக இருக்குது. அப்போ கூலிப்படை கொலை அப்படிங்கிறதுக்கு வந்து நீண்ட நெடுங்காலமாக விடையளிக்காமையே இருந்த தமிழக காவல்துறைக்கு கூலிப்படை கொலைனா இவ்வளோ பேர் ரிலேட்டடாக இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு வந்து அதிகமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணது இந்த வழக்கு தான். சம்பவம் செந்திலும் மொட்டை கிருஷ்ணனும் வந்து தலைமறைவாகிறதுக்கு முன்னாடி அவர்களோடு பயணித்த சில கார்கள் வந்து தூத்துக்குடியை சேர்ந்த ஒரு ஊருக்கு போய் இந்த ஆயுதங்களை எல்லாம் திருப்பி ஒப்படைத்த. அப்போ அந்த ஆயுதங்கள் திருப்பி வாங்கி வைத்தவர்கள் யார் யார்? தூத்துக்குடியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாபெரும் அரசியல் கூட்டணி அங்கே இருக்குது. அங்கே இல்லாத அரசியல்வாதி இல்லை. அங்கே தான் அக்கா கனிமொழி இருக்காங்க. இந்த கேம் வந்து அஸ்வத்தாமன் டீம் வழக்கறிஞர்கள்ட்டையும் ஆம்ஸ்ட்ராங்குடைய துணைவியாருக்கு பின்னணியில் இருக்கிற வழக்கறிஞர்களோட கையில் இருக்குது. காவல்துறை கையை விட்டு போயிடுச்சு. ஏன்னா நாங்கள் வந்து நாகேந்திரன் வந்து எஸ்கார்டு கொண்டுட்டு வர வேண்டிய பணிக்கு அப்பப்போ வந்து லோக்கல் ஆஃபீஸர்ஸ் போடுவாங்க. நாகேந்திரனுக்கு நேராக பேசும்போது கூட அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் 3 நாள் வந்து இந்த மாதிரி பரோலில் வந்திருந்தா 3 நாளும் வந்து 5 வக்கீல் 10 வக்கீல் வந்து ஷிஃப்ட் போட்டு அவரை சுற்றி உட்காந்துக்குவாங்க. இந்த வருமானத்தை வந்து பர்மாவிலிருந்து ஒரு கூட்டம் வந்து டாமினேட் பண்ணி ஷேர் பண்ண விரும்புது. இந்த ஏரியாவே அவங்க டாமினேட் பண்ணால் தான் அந்த ஷேர்லாம் வாங்க முடியும். இதுதான் போட்டி. சுப்பையாவை வெட்டுறாங்க, அவர் வந்து காப்பாற்றலான்னு ஸ்டான்லி ஆஸ்பத்திரியில் கொண்டு போகிறாங்க. ஸ்டான்லி ஆஸ்பத்திரிக்கு போய் உயிர் வெட்டினவங்க ஓடிடுறாங்க. ஸ்டான்லி ஆஸ்பத்திரியில் போய் உயிரை காப்பாற்றிட்டாங்க, உயிரோடு தான் இருக்கிறாருன்னு சொன்னோன்னே ஸ்டான்லி ஆஸ்பத்திரிக்குள்ளே பூந்தே வந்து வெட்ட வேண்டிய வெட்டி ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்குள்ளே மர்டர். அழகான பெண்களை பார்த்தால் அவர் கிட்டத்தட்ட கொஞ்சம் மயங்குவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூட்டை செலக்ட் பண்ணுறாங்க.
ஓகே. ம்
கோடம்பாக்கத்தை சேர்ந்த ஒரு துணை நடிகை, மிகப்பெரிய சிரிப்பு நடிகருடைய கேர்ள் ஃப்ரெண்டு. இதுக்குள்ளெல்லாம் பெரிய பெரிய ரகசியம் இருக்குது, அதெல்லாம் கேட்காதீங்க.
ம்
ஜூலியஸ் சீசரை வந்து சுற்றி இருக்கிற சீடர்கள் வந்து குத்தி கொண்டாங்க பார்த்தீங்களா?
ம்
அதே மாதிரி அவர் வந்து அந்த ஹாலுக்குள்ளே போயிடறாரு. போயிட்டு வந்து அந்த பெண்ணை வந்து கட்டி தழுவுறாரு, தன்னிலை மறக்கிறாரு. தன்னிலை மறக்கும்போது அப்படியே வந்து 4 கேட்ல இருந்து 8 பேர் வர்றாங்க. மெய் மறந்து அவரை வந்து பெண்ணை கட்டி அணைத்து கொண்டிருக்கிற பொழுது 8 பேர் உள்ளே வர்றாங்க. 8 பேருமே சுற்றிலும் கத்தியோடு இருக்காங்க. ஏ பேசிக்கலாம்டா, என்னடா என்னடா சொல்றாங்க. அத்தனை பேரும் அப்படியே வெட்டுறாங்க.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் முன்னாள் ஏசிபி ராஜேந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், இப்போ இதில் வந்து நீங்கள் வந்து பயத்தின் காரணமாக அவர் வந்து மரணம் அடைஞ்சிருக்கலான்ற மாதிரி ஒரு டோன் நம்ம எடுக்கிறோம். ஆனால் அவர் 30 ஆண்டு காலமாக 20 ஆண்டு காலமாக சிறையில் இருக்காரு, பலசாலி, அதே போல் சிறையில் நீண்ட நாள் இருந்திருக்காரு.
இல்லை, அவர் எவ்வளோ பெரிய பலசாலி அப்படிங்கிறதுக்கு நான் பலசாலி.
இந்த ஒரு காரணத்திற்காக அவர் பயப்பட போகிறாருங்களா இந்த வயசில்?
வயதும் மனநிலையும் வந்து எல்லாம் சமூக இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பிரதர், சமூக ஊடகங்கள் வாயிலாக அத்தனை செய்திகளும் அத்தனை பேருக்கும் சிறைச்சாலைக்குள்ளே இருந்தால் கூட கிடைச்சிருது. அப்போ இந்த சமூக செயல்பாடுகளுடைய வேகம் வந்து அவர் மனதை எந்த அளவுக்கு பாதித்தது, சமூக செயல்பாட்டாளர்களுடைய வேகம், இந்த வழக்கினுடைய போக்கு அவர் மனதை, ஏன்னா அவர் தான் A1. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த வழக்கில் நீண்ட ரொம்ப அதிகமாக வந்து இன்ஸ்டன்ஸை உருவாக்கின வழக்கு ஒரு ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த வழக்கு இது சம்பந்தமான தொடர்புடைய இதில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 7 பேர் வந்து ஏற்கனவே மரணம் அடைஞ்சிருக்கார்கள்.
ஆமாம்.
ஒன்று வந்து அம்பேத்கர் அப்படின்னு ஒருத்தர் மரணம் அடைஞ்சிருக்காரு, பன்னீர்செல்வம், கோயம்பேடு பன்னீர்செல்வம், தனசேகரன், ஜிம் ஆனந்த், திருவேங்கடம் என்கவுண்டர், காக்காத்தோப்பு பாலாஜி, சீசிங் ராஜா, இந்த 7 பேருமே வந்து இது ரிலேட்டடாக இறந்து போயிருக்காங்க. இது வந்து நாகேந்திரனுடைய மரணம் வந்து 8வது மரணமாக இருக்குது. அப்போ கூலிப்படை கொலை அப்படிங்கிறதுக்கு வந்து நீண்ட நெடுங்காலமாக விடையளிக்காமையே இருந்த தமிழக காவல்துறைக்கு கூலிப்படை கொலைனா இவ்வளோ பேர் ரிலேட்டடாக இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு வந்து அதிகமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணினது இந்த வழக்கு தான். அதுவும் அருண் போன்ற திறமையான அதிகாரியினுடைய தலைமையில் விட்டதுனால தான் இது வந்து இந்த வழக்கு வந்து 28 தொட்டு யார் வந்து தலைமறைவு குற்றவாளி அவருக்கு ரெட் நோட்டீஸ் போட்டு தேடுகின்ற அளவிற்கு அருண் வந்து அவருடைய விசாரணையின் உயரத்தை எட்டிவிட்டார்.
ஓகே.
இருப்பினுமே வந்து இந்த இதில் சமூக செயல்பாட்டாளர்கள், சமூக ஊடகத்தில் பார்க்குறவங்க எல்லாமே தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கூலிப்படை கொலை அப்படிங்கிறது வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி, அங்கே இருக்கிற கேரளா பார்டர், அப்படியே வந்து மதுரை வரை வந்து தொடர்ந்து இது என்ன தொடர்ந்து வந்து நிகழும் அல்லது நிகழ்த்துகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இப்போது வந்து நம்ம ஆடுதுறையில் வந்து ஆடுதுறைய பஞ்சாயத்து தலைவர் ஸ்டாலின் அவருடைய அலுவலகத்திலே போய் அட்டாக் பண்ணாங்க பார்த்தீங்களா?
ம்.
அந்த நிகழ்வு மீண்டும் வந்து இந்த கூலிப்படைகள் வந்து தொடர்ந்து இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள்.
ம்.
ஆஜர்படுத்தப்பட்ட குற்றவாளிகள் அப்படின்னு ஒரு டாப்பிக்கும், உண்மை குற்றவாளிகள் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கும் பெருசாக இருக்கும். ஒரு மர்டர், எல்லா மர்டர்லேயும் வந்து ஆஜர்படுத்தப்படுகிற குற்றவாளிகள் வேறு. அதாவது ஆட்டுவித்தால் யார் ஒருவன், ஆடாதோட கண்ணான்னு சொல்லுவாங்க. ஆட்டுவிக்கிறவன் ஒருவன், ஆடுகின்றவன் ஒருவன் அப்படிங்கிறதுக்கு விடை காண வேண்டும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விடயத்தை வந்து தமிழக காவல்துறைக்கு இந்த செய்திகள் வந்து சொல்லுகிறது.
ம். ஓகே.
ஸோ எதிர்காலத்தில் நடக்கிற ஒவ்வொரு இப்போ நாகேந்திரன் தொடங்கி ஒவ்வொரு மரணத்துக்குமே வந்து மூல காரணம் என்ன அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக கண்டுபிடித்து அதை அந்நேரத்துக்கு பண்ணலைன்னா இந்த மாதிரி மனித உயிர்கள் வந்து பல்வேறு சம்பவங்களில் வந்து பலிகடா ஆக்கப்பட்டு கொண்டே இருக்கும். எனவே காவல்துறை வந்து இன்னும் ஒரு படி உயர்த்தி உயர்த்தி கூலிப்படை கொலை கலாச்சாரத்துக்கு யாரெல்லாம் வந்து இன்னும் மிச்சம் மீதி இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் எங்கிருந்து இந்த தூத்துக்குடியில் வந்து இருந்து இந்த துப்பாக்கிகளையும் இந்த குண்டுகளையும் இந்த கள்ள துப்பாக்கிகளையும் வெடிகுண்டுகளையும் வந்து ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு திருப்பி திருப்பி வந்து அங்கே சப்ளை செய்து கொண்டு போகிறார். ஆடுதுறையில் வந்து ஒரு பஞ்சாயத்து யூனியன் ஆஃபீஸ் மேலே வெடிகுண்டுகளை வீசி கத்தியை கொண்டுட்டு போய் உள்ள பட்ட பகலில் வந்து வெட்ட முயற்சிப்பார்கள் என்றால் பாமகவுடைய
பாமகவினுடைய நிர்வாகி.
பாமகவுடைய நிர்வாகி அந்த ஊருடைய பஞ்சாயத்து தலைவர் அவருடைய நண்பர்களோடு இருக்கிற பொழுதே அவர் வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு துணிவார்கள் என்று சொன்னால், இல்லை அமைதி பூங்கா என்று விளங்குகின்ற தமிழர் நமக்கெல்லாம் என்னன்னா ஒரு காவல்துறை சேர்ந்தவர் என்ற முறையிலும் மற்றும் சமூக ஆர்வலர் என்னங்க மக்களை வந்து நேசிப்பவர் என்கின்ற அடிப்படையில் வந்து இது போன்ற நிகழ்வுகள்லாம் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் நடக்கவே கூடாது என்று சொன்னார்.
நிர்வாகி. ம். ம்.
இங்கே வருகின்ற வந்து டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் போன்றவர்கள் மற்றும் Chennai commissioner, Tambaram commissioner, Avadi commissioner, சென்னையில் இருக்கிற மற்ற எல்லா கமிஷனர்ஸும் deputy inspector general of police இவங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு வழக்குமே வந்து வந்து ஆவணப்படுத்தணும். இதுக்கு வந்து என்னென்ன பின்னணிகள் இருந்துச்சு, என்னென்ன பின்னணிகள். இப்போ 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 நாகேந்திரன் மரணத்துக்கு நீங்கள் சொல்ல முடியும் பார்த்தீங்கன்னா இந்த பின்னணியை வந்து கண்டுபிடிக்கல. கடைசியாக வந்து சம்பவம் செந்திலும் மொட்டை கிருஷ்ணனும் வந்து தலைமறைவாகிறதுக்கு முன்னாடி அவர்களோடு பயணித்த சில கார்கள் வந்து தூத்துக்குடியை சேர்ந்த ஒரு ஊருக்கு போய் இந்த ஆயுதங்கள் எல்லாம் திருப்பி ஒப்படைத்து, அப்போ அந்த ஆயுதங்கள் திருப்பி வாங்கி வைத்தவர்கள் யார் யார் என்னங்க? அப்போ சப்ளை பண்ணுற இடம் வந்து தூத்துக்குடியில் இருக்குதா? தூத்துக்குடியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாபெரும் அரசியல் கூட்டணி அங்கே இருக்குது. அங்கே இல்லாத அரசியல்வாதியே இல்லை. அங்கே தான் அக்கா கனிமொழி இருக்காங்க, அங்கே தான் சமூக நலத்துறை அமைச்சிருக்காங்க, அங்கே தான் வந்து அனிதா ராதாகிருஷ்ணன் இருக்கிறார். இவ்வளோ அரசியல்வாதிகள் பெரும் தலைவர்கள்லாம் வந்து குழுமி இருக்கிற தூத்துக்குடிக்குள்ளே வந்து சம்பவம் குறைஞ்சிருக்குதா அதிகமாக இருக்குதான்னு பார்த்தா தூத்துக்குடியிலேருந்து இப்போ சைபர் கிரைமில் ராமநாதபுரத்துக்கு தூத்துக்குடியில போய் சைபர் கிரைமில் ஏமாற்றணுன்னு யாரும் எங்கடா பிடிச்சோம் தூத்துக்குடியில் போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வராங்க. சைபர் கிரைமில் ஆயிரம் ஆயிரம் கோடிகளை அடிக்கிறவர்கள்லாம் அந்த ஏரியாக்குள்ளேருந்து வர்றாங்க. அப்போ not only கூலிப்படை, சைபர் கிரைம்லேயும் நாங்கள் கெட்டிக்காரங்க அப்படின்னு அந்த ஏரியா ப்ரூவ் பண்ணியிருக்குது. அப்போ காவல்துறை கண்ணும் கருத்துமாக எவ்வளவு கவனம் செலுத்தணும், எப்படி ஸ்டடி பண்ணணும் அப்படிங்கிற மிகப்பெரிய பாடத்தை வந்து சமூகத்திற்கும் காவல்துறைக்கும் இது கொடுத்துருக்கு.
ஓகே.
இவங்க சிபிஐக்கு போகிறதுக்கே வந்து அதுதான் காரணம், அடிப்படை காரணம். இவங்க இவ்வளோ சப்ளை பண்ணவங்க, இதுக்கு பின்னணியில் இருந்தவங்களெல்லாம் வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரவில்லை அப்படின்னு அவங்க நேரடியாக பார்க்குற போதெல்லாம் வந்து நம்மளோட ஆர்கியூ பண்ணுறாங்க. நம்மளோட என்ன ஆர்கியூ பண்ணுறாங்களோ அதை தான் போய் உச்ச நீதிமன்றத்திலையும் அவர்களை சார்ந்த வழக்குரைஞர்கள் தெரிவித்து வருகிறார்கள். அப்போ தமிழ்நாடு வந்து இதை வந்து நம்ம கண்ட்ரோலில் எடுக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் மோர் ஸ்டடி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தேவையை வந்து நமக்கு வந்து இந்த நிகழ்வுகள் வந்து படம் பிடித்து காட்டுகிறது.
ஓகே
அதை படிக்க வேண்டியது யார் என்று கேட்டால் தமிழ்நாடு உள்துறை. தமிழ்நாடு உள்துறையை தன் கையில் வைத்திருக்கிற மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த தேவைக்கேற்ற காவல்துறையை மேம்படுத்த வேண்டும் என்று இதன் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே ஓகே சார், இப்போது நிறைய பேர் அந்த குற்றத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த கொலைக்கு பின்னணியாக நிறைய பேர் இருக்காங்க. நாகேந்திரன் மட்டும் A1 குற்றவாளியாக இருந்தது. நாகேந்திரனோட மரணத்திற்கு பிறகு ஆம்ஸ்ட்ராங்கனுடைய வழக்கு முடித்து விடப்படுமா?
இல்லை, A1 அப்படின்னா இன்றைக்கி வந்து சார்ஜ் அபேட்ஸ் அப்படின்னு பாருங்க. மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போகும்போது, அப்பீல் போகும்போது அவங்களுக்கு வந்து சார்ஜ் அபேட், சார்ஜ் அபேட்னா இவர் மீது அவர் உயிரோடு இல்லை, அவரை ட்ரை பண்ண முடியாது, அவருக்கு எதிராக வந்து சாட்சிகளை வந்து ருசுப்படுத்தினாலும் அது பயனற்றது. எனவே அது ரிலேட்டடாக இப்போ A2 A3 இவங்களுக்கெல்லாம் வந்து என்னென்ன சாட்சியை அவரும் வந்து அவருக்கும் அந்த குற்றம் அவர் மேலே வந்து சுமத்தப்படும். ஆனால் அவருக்கு தண்டனை கொடுக்க முடியாது. அதுக்கு பிறகு சார்ஜ் தண்டனை கொடுக்க முடியாத குற்றவாளி தான்.
ஓகே,
இவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கப்பட்டதோ அந்த வழக்கில் அவரும் குற்றவாளி தான். அவர் இறந்த போதிலும் அவர் குற்றவாளி தான் அப்படின்னு முடிவெடுக்கும்.
குற்றவாளி
இந்த ட்ரையல் பொறுத்த வரைக்கும் இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் பேர் அரெஸ்ட் பண்ணினாலும் சிபிஐயே வந்து ட்ரையல் நடத்தினாலும் அது தமிழ்நாட்டில் தான் நடக்க போகுது.
ம்
இந்த பழைய சாட்சிகள் அத்தனை பேருமே வந்து 164 ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க. மாஜிஸ்ட்ரேட் முன்னிலையில் கொண்டு போய் திரு அருண் அவர்கள் என்ன செஞ்சிருக்காருன்னா, எல்லாருமே வந்து குண்டர் சட்டத்தில் அடைச்சி அவங்க எத்தனை பேருமே வந்து 164 ஸ்டேட்மெண்ட் வாங்கியிருக்காரு. பெரிய சிறப்பு இந்த வழக்கில் என்னென்னா, ரெக்கவரி ஆஃப் the material இருக்குது பார்த்தீங்களா, அவைகளையும் இன்டர் ரிலேட்டட் கன்ஃபெஷன்ஸ் அதை எல்லாத்தையும் வந்து ஒரு பெரிய டீம் வச்சு கராபரேட் பண்ணியிருக்காரு. எனவே இந்த இப்போ வந்து மரியாதைக்குரிய நண்பர் ஆனந்த் அவர்கள் வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய துணைவியாரோடு பயணிக்கவில்லை என்றாலும் அவங்க வந்து தனியாக ஒரு டீமாக வந்து பரிணமித்து விட்டார்கள். அந்த பரிணமித்த வழக்கறிஞர் அத்தனை பேருமே ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் நாங்களும் இம்ப்ளீட் பெட்டிஷன் போட்டு நடத்த போகிறோம் என்று சொல்கிறாங்க. ட்ரையல் வந்து ஈஸியாக வந்து அவங்க கடந்து போயிட முடியாது, அப்படி தான் நிலைமை இருக்குது. அந்த ட்ரையலில் அவங்கவுங்க பார்ட்டுக்கு தகுந்த கன்விக்ஷன் கண்டிப்பாக கிடைக்கும்.
ம்
இல்லை கன்விக்ஷன் கிடைக்காம போகிற அளவுக்கு அஸ்வத்தாமனால் வழக்கு நடத்த முடியும் என்றால் அது அவருடைய திறமையை பொறுத்தது.
ஓகே.
இந்த கேம் வந்து அஸ்வத்தாமன் டீம் வழக்கறிஞர்கள்ட்டையும் ஆம்ஸ்ட்ராங்குடைய துணைவியாருக்கு பின்னணியில் இருக்கிற வழக்கறிஞர்கள் கையில் இருக்குது. இந்த ரெண்டு டீமும் சேர்ந்து இப்போ காவல்துறை கையை விட்டு போயிடுச்சு. Further arrest, additional charge sheet அப்படின்னு ரெண்டு இருக்குது. ஃபர்தர் அரெஸ்ட்டு இன்னும் 2 பேரையோ அல்லது 4 பேரையோ அல்லது 8 பேரையோ கைது செய்ய வேண்டியது யார் அப்படிங்கிறது. அப்புறம் recovery of the material from them, இதை பண்ணிட்டோன்னே அடிஷ்னல் சார்ஜ் ஷீட் ஒன்று போடுவாங்க. எப்படி இவங்களை அரெஸ்ட் பண்ணணும், இவங்க சொன்ன புதிய தகவல்கள் என்னென்ன அப்படின்ட்டு வந்து ஒரு சார்ஜ் ஷீட் போடுவாங்க.
ம்
அந்த சார்ஜ் ஷீட்டையும் இதையும் சேர்த்து வழக்கு விசாரிக்கப்படும். புது சார்ஜ் ஷீட்டாக ஒன்று மாற்றி விசாரிக்கப்படும். அப்படி விசாரித்தாலும் மேஜர் போர்ஷன் வந்து மிஸ்டர் அருண் வந்து முடிச்சிட்டார்.
ஓகே.
90% முடிச்சிட்டார். இன்னும் 10% தான் இருக்குது. அந்த 10% வந்து மோத வேண்டியது யார் அப்படின்னா அஸ்வத்தாமனுடைய வழக்குரைஞர்களும் திருமதி ஆம்ஸ்ட்ராங்குடைய வழக்குரைஞர்களும் தான். அவர்கள் வந்து வழக்காடும் திறமையை வந்து எவ்வளோ தூரம் பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அந்த அளவில் இந்த வழக்கு முடிவு பெறும்னு.
ஓகே சார், இதில் வந்து நீங்கள் ரெண்டு பேரை பிரித்து விட்டுட்டீங்க. ஒன்று ஆம்ஸ்ட்ராங் சைடு, இன்னொன்று வந்து நாகேந்திரன் சைடுன்னு சொல்லிட்டீங்க. ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். யார் இந்த நாகு என்கிற நாகேந்திரன்? மீண்டும் அந்த கேள்வி, அந்த ஹிஸ்ட்ரி தேவைப்படுது சார் உங்களுக்கு.
நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் வடசென்னையில் அப்போ இருந்த வெள்ளை ரவி அப்படின்னு உங்களுக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, எல்லாருக்குமே தெரிந்ததான்.
ஆமாம்.
வெள்ளை ரவியும் ஆம்ஸ்ட்ராங்கும் அவருடைய இன்னொரு நண்பர் 3 பேரும் சேர்ந்து அவங்க வந்து ஒரு சமூக செயல்பாட்டாளர்களாக தான் வராரு. அவர் வந்து பேசிக்கலி வந்து ஒரு பாடி பில்டர், ஒரு பாக்ஸர். அவர் வந்து பாக்ஸராக தான் வந்து ட்ரெயின் ஆகிறார். ஒரு ஸ்டான்லி சண்முகத்துடைய ஒரு அக்கா பொண்ணுடைய ஒரு நிகழ்வில் ஒரு அந்த அந்த ஸ்டான்லி சண்முகத்துக்கு அந்த ஊரில் ஒரு பிராண்டி ஷாப் இருக்குது, அதில் ஒரு பார் இருக்குது. அந்த பாரில் போய் இவங்க வந்து ஜாலியாக இருப்பதுக்காக போகும்போது ஸ்டான்லி சண்முகம் குரூப்புக்கும் இவருக்கும் தகராறு வந்தது. ஸ்டான்லி சண்முகம் நேரடியாக களத்துக்கு போகிறார். களத்துக்கு போகும்போது ஸ்டான்லி சண்முகம் கடுமையான முறையில் தாக்கப்பட்டு கொலை செய்யப்படுறாரு. அதில் தான் வந்து இவர் எதிர்பாராத விதமாக வந்து ஏவனாயிறார்.
ம்.
அதுக்கு முன்னாடி வந்து பெரிய வழக்குகள் வந்து நாகேந்திரன் மீது இல்லை.
இல்லை.
இருந்தாலும் அதுக்கப்புறமே வந்து அந்த வடசென்னையை பொறுத்த வரைக்குமே வந்து நாகேந்திரன் வந்து ஒரு, ஏன்னா நாகேந்திரனுக்கும் இங்கே வந்து சேரா குரூப்புக்கும் வந்து ஒரு பெரிய ரைவல் இருந்துச்சு. சேரா வந்து மனம் திருந்தி மதுரைக்கு சென்று விட்டார் அப்படின்னு ஒரு முடிவுக்கும், வெள்ளரவி வந்து சுட்டு கொல்லப்பட்டார் அப்படிங்கிறதையும் வந்து அந்த எபிசோடோட க்ளோஸ் ஆகி நின்றுது. அதில் எஞ்சி இருப்பது வந்து உள்ளே இருந்து கொண்டு உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற நாகேந்திரன் அப்படிங்கிற மாதிரி உலகம் சொல்லிட்டு இருந்துச்சு. இப்போ நாகேந்திரன் இல்லை. ஆனாலும் நாகேந்திரனுடைய வாழ்க்கை வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா படித்து வாழ்க்கையில் நாகேந்திரன் வந்து சிறைச்சாலைக்கு போன கூட அஸ்வத்தாமனை கூப்பிட்டு, அஸ்வத்தாமனையும் அவங்க தம்பி எல்லாம் தெரியாது, இந்த மாதிரியான ரவுடித்தனம் அந்த மாதிரியான வழக்கெல்லாம் எப்படியோ என்னை சுற்றி வந்துருச்சு, நீங்களாம் தயவு செஞ்சு படித்து அரசியலில் போய் அல்லது வேலைக்கு போய் உங்கள் வாழ்க்கையை வந்து வேறு மாதிரி நடத்துங்கன்னு தான் நாகேந்திரன் வந்து பல முறை சொல்லியிருந்தார். ஏனென்றால் நான் வந்து எம்கேபி நகரில் ஆய்வாளராக இருந்தபோது நாகேந்திரன் வீட்டுக்கு பல முறை நான் சென்றிருக்கிறேன் வியாசர்பாடிக்கு.
ம். ம்.
நான் அந்த அஸ்வத்தாமன் சின்ன பையன், அவங்க நாகேந்திரனுடைய மனைவியை பார்த்து அறிவுரை கூறியிருக்கிறேன். அஸ்வத்தாமன் சின்ன பையனாக இருக்கும்போது போய் பார்த்து வழக்கு அவர் நாகேந்திரன் நேராக பேசியிருக்கேன்.
நாகேந்திரன்கிட்ட நேரடியாக பேசியிருக்கீங்களா சார்?
ஏன்னா நாங்கள் வந்து நாகேந்திரன் வந்து எஸ்கார்டு கொண்டுட்டு வர வேண்டிய பணிக்கு அப்பப்போ வந்து லோக்கல் ஆஃபீஸர்ஸ் போடுவாங்க.
ஓகே.
நாகேந்திரனுக்கு நேராக பேசும்போது கூட அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சார் எப்படியோ ஒரு சூழ்நிலையில் வந்து இப்படி ஒரு நம்ம லைஃப் இப்படி போயிடுச்சு சார், பசங்களெல்லாம் நான் படிச்சிடணும் சார் அப்படின்னு தான் அவர் சொல்லி. அவர் பரோலில் வந்த போதெல்லாம் வந்து நாங்கள் லோக்கல் ஆஃபீஸர் முறையில் நாங்கள் தான் வந்து பாதுகாப்பு கொடுப்போம். அப்போ வந்து எப்படிங்க இருக்கிறீங்க, பசங்களுக்கெல்லாம் நல்லபடியாக அட்வைஸ் பண்ணிட்டு போங்க இல்லைங்க இதோட முடிச்சுக்கங்க அப்படி தான் நம்ம பேசியிருக்கோம். அஸ்வத்தாமனுக்கு கூட அப்படி தான் சின்ன வயசில் நல்லா படிக்கிறீங்க தம்பி, நீங்கள் எல்லாம் பெரிய நீங்கள் நினச்சிங்கன்னா குரூப் 1 ஆஃபீஸர் அந்தளவுக்கு வர முடியும் அப்படிலாம் பேசியிருக்கேன். இப்போ நாகேந்திரனுக்கும் இந்த பக்கம் நாகேந்திரனுக்கும் அந்த பக்கம் சேரா வந்து பர்மா காலனி, இவங்க வியாசார்பாடி, அவங்க பர்மா, பக்கத்து பக்கத்து தெரு, நடுவில் ஒரே ஒரு ரோடு.
ஆமாம். ம்.
சேரா வந்து வரும்போது என்ன செய்வோம்னா, சேராவுக்கு ஒரு 10 வக்கீல்கள் வந்து அவர் 3 நாள் வந்து இது மாதிரி பரோலில் வந்திருந்தா 3 நாளும் வந்து 5 வக்கீல் 10 வக்கீல் வந்து ஷிஃப்ட்டு போட்டு அவரை சுற்றி உட்காந்துக்குவாங்க. அந்த மாதிரி இப்போ அவங்க வந்து ஒரு அதாவது ஒரு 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 தெரிந்தோ தெரியாமோ ஒரு குற்ற பின்னணிக்கு போனதுக்கு பிறகு அந்த எதிரணி நம்மளை போற்றுமோங்கிற பயத்தில் தன்னை பாதுகாப்பதுக்காக ஒரு டீமையும் அதுக்கான ஒரு வழக்குரைஞர் அணியையுமே வந்து சேர்த்து வைக்க வேண்டிய நிலைமைக்கு அவங்க போயிட்டாங்க.
ஓகே.
அப்படி தான் வந்து நீங்கள் நாகேந்திரன் இங்கே இருந்த போதெல்லாம் அண்ணன் என்ன சொல்கிறாரு அண்ணன் என்ன சொல்கிறாருன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இப்போ இங்கே இருக்கிற குரூப்னா இப்போ அண்ணே இப்போ நாகேந்திரன் வந்து சிறைக்கு போயிட்டார், இப்போ வந்து சேரா குரூப் வந்து டாமினேட் பண்ணுது. அண்ணா சேரா டாமினேட் பண்ணான்னு நீங்கள் இல்லைங்கிற தைரியத்தில் அப்படின்னா நீ விடாத, நம்ம ஏரியாவை நம்ம கண்ட்ரோலில் தான் வச்சுக்கணும், அப்போ நீ அவனை வந்து தடுத்துரு அப்படின்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் அவருக்கு வந்துச்சு.
கண்டிப்பாக.
இப்படி தான் ரைவல்ரி வந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ தான் வந்து பாக்ஸர் பாசா அப்படின்னு ஒருத்தரை வந்து நாகேந்திரன் நியமிச்சிருக்காரு. அப்போ கிருஷ்ணான்னு ஒரு பையன், சாதாரண பையன், பாக்ஸர் பாசா தான் வந்து அந்த ஏரியாவில் சேரா குரூப் வந்து டாமினேட் பண்ணாமல் நாகேந்திரன் உள்ளே இருக்கிறனால நாகேந்திரன் குடும்பத்துக்கான செலவுகளையும் மற்ற விஷயங்கள்லாம் பார்த்துக்கிறதுக்காக அமைக்கப்பட்டவர் தான் பாக்ஸர் பாசா.
ஓ.
அவரும் இதே மாதிரியான குத்துச்சண்டை வீரர், மிகப்பெரிய பாடி பில்டரு. ஸோ நாங்களும் எல்லாம் ஜிம்முக்கு போய் கிட்டத்தட்ட நீங்கள் அந்த ஏரியாவில் இருந்தாவே ஜிம்முக்கு போய் தம்பிள்ஸ் பண்ணி வெயிட்டாக இருந்தாலும் அந்த ஊரில் வந்து ஆஃபீஸராகவே கூட வேலை பார்க்க முடியும்.
ம்.
சும்மா வந்து சாதாரணமான உடல்நிலை மனநிலையில் இருக்கிறவங்களாம் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு ஓடி போயிடுவாங்க. இல்லை இப்போ நாங்களாம் வந்து பணியாற்றும் போது இவங்களாம் அந்த இடத்துல வந்து இவங்களெல்லாம் ஃபேஸ் பண்ண முடியுங்கிற ஆட்கள் தான் அங்கே போடுவாங்க சிட்டிலேயே.
ம்.
எனக்கு தெரிஞ்சு எம்கேபி நகர்லேயும் கொடுங்கையூர்லேயும் போடுற இன்ஸ்பெக்டர்லாம் ஓடிடுவாங்க. நான் அதே ஊரில் பணியாற்றி சிறந்த காவல்துறை அதிகாரி, சிறந்த விசாரணை அதிகாரி 2009 கலைஞர் அவர்கள் வந்து எனக்கு தங்கப்பதக்கம் கொடுத்து ப்ரொமோஷன் கொடுத்து அனுப்பினார்.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு நான் வந்து அந்த ஊரில் இன்வால்வ் ஆகி வேலை பார்த்துருக்கேன்னு வைங்களேன். அப்போ அந்த ரயில்வே குட்ஸ் செட்டு இதெல்லாம் வந்து நாகேந்திரனுடைய மக்கள் வந்து உழைத்த ஏரியா, உழைக்கிற ஏரியா, உழைத்து கொண்டிருக்கிற ஏரியா. அங்கங்கே இரும்பு, உப்பு, கோதுமை, அரிசி இவர்கள் இறக்குமதி ஏற்றுமதி அந்த குட்ஸ் செட்லாம் இருக்குது. இந்த வருமானத்தை வந்து பர்மாவிலிருந்து ஒரு கூட்டம் வந்து டாமினேட் பண்ணி ஷேர் பண்ண விரும்புது. அந்த ஏரியாவே அவங்க டாமினேட் பண்ணால் தான் அந்த ஷேர்லாம் வாங்க முடியும். இதுதான் போட்டி. ஆரம்பத்தில் வந்து சுப்பையா மர்டர் கேஸ் வந்துச்சு. சுப்பையா தான் ஃபஸ்ட்டு. இவங்க வந்து வியாசர்பாடி மண்ணின் மைந்தர்கள்லாம் வந்து அந்த ஏரியாவை ஆண்டுட்டு இருக்கும்போது பர்மாவிலிருந்து வந்த சுப்பையா இங்கே இரும்பு கடை ஆரம்பிக்கிறாரு. அவங்க கஸ்டமர்லாம் இவர் வந்து டாமினேட் பண்ண ஆரம்பிக்கிறாருன்னா சுப்பையாவை மர்டர் பண்ண வேண்டியதாக போச்சு. ஸோ சுப்பையா மர்டர் வந்து பார்த்திங்கன்னா சுப்பையாவை வெட்டுறாங்க, அவர் வந்து காப்பாற்றலான்னு ஸ்டான்லி ஆஸ்பத்திரியில் கொண்டு போகிறாங்க. ஸ்டான்லி ஆஸ்பத்திரிக்கு போய் உயிர் வெட்டினவங்க ஓடிடுறாங்க. ஸ்டான்லி ஆஸ்பத்திரியில் போய் உயிரை காப்பாற்றிட்டாங்க, உயிரோடு தான் இருக்கிறாருன்னு சொன்னோடனே ஸ்டான்லி ஆஸ்பத்திரிக்குள்ளே பூந்தே வந்து வெட்ட வேண்டிய வெட்டி ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்குள்ளே மர்டர்.
யார் சார் பண்ணது?
ஆனால் வெள்ளரவி குரூப்புக்கும் சுப்பையாவுக்கும் நடந்த மர்டர் இது.
ஓகே. வெள்ளரவியே டைரக்டாக இன்வால்வ் ஆனாங்க.
வெள்ளரவியுடைய டீம் இதுதான் வந்து இந்த சுப்பையாவும் வெள்ளரவி டீமும் வந்து ஆரம்பித்த வச்ச மர்டர் தான் இன்றைக்கி கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு 27 பேர் பக்கம் வந்து மரணம் அடைந்திருக்கிறார்கள்.
ம்.
இப்போ நம்ம சொல்லி இந்த ஆம்ஸ்ட்ராங் எபிசோட்லேயே 8 பேர் மரணம் அடைந்திருக்கிறார்கள். புரியுதா உங்களுக்கு?
ம்.
இதில் வந்து மண்ணின் மைந்தர்களுக்கும் என்னங்க குடியிருந்தவனுக்கும் குடி ஆனவனுக்கும் நடுவில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய போட்டி. அது இன்னும் வந்து டீப்பாக பேசுனா அது இன்னும் பல எபிசோடுகளை எடுத்துகிட்டு போவோம்.
ஓகே. ஓகே.
இப்போதைக்கு வந்து அதுக்குள்ளே இன்னும் கூட பல ரகசியங்கள் இருக்குது, ஆக நாகேந்திரன் வந்து சூழ்நிலையின் காரணமாக திடீர்னு அக்யூஸ் ஆகி அப்புறம் அந்த பொசிஷனை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக இன்னும் சில தவறு இன்னும் சில தவறுன்னு போய் ஒரு ஸ்டான்லி சர்மகத்தில் வந்து லைஃப் வாங்கினாலும் ஏன் வந்து அவர் 30 வருஷம் உள்ளே இருந்தார் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நிறைய பேச வேண்டியிருக்கு, அப்புறம் இந்த இந்த இதை பார்த்தீங்கன்னா பாக்ஸர் பாஷாவை வந்து நாகேந்திரன் உள்ளே போயிட்டால் இவங்க அஸ்வத்தாமன் இவங்கெல்லாம் சின்ன பசங்களாக இருக்காங்க, ஆனால் அவங்களாம் ஒன்றும் பண்ண மாட்டான்.
ஓகே.
டாமினேட் பண்ணுறது பாக்ஸர் பாஷா. பாக்ஸர் பாஷாவை ஸ்கெட்சு போட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அநீதி. என்னங்க, பாக்ஸர் பாஷாவுக்கு அந்த மூலக்கடையில் இருந்துட்டு ஒரு லேடியை வச்சு ஃபோன் பண்ண, அவங்க கொஞ்சம் பெண்கள், அழகான பெண்களை பார்த்தால் அவர் கிட்டத்தட்ட கொஞ்சம் மயங்குவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூட்டை செலக்ட் பண்ணுறாங்க.
ஓகே. ம்.
கோடம்பாக்கத்தை சேர்ந்த ஒரு துணை நடிகை, அவர் வந்து மிகப்பெரிய சிரிப்பு நடிகருடைய கேர்ள் ஃப்ரெண்டு. இதுக்குள்ளெல்லாம் பெரிய பெரிய ரகசியம் இருக்குது, அதெல்லாம் கேட்காதீங்க.
ம். ம்.
அந்த அம்மையார் வந்து பாக்ஸர் பாஷாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி, நீங்கள் உங்கள் பாடி, உங்களுடைய சேஃபு, உங்களுடைய பேச்சு, உங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி எல்லாமே எனக்கு தெரியும். எப்படி தெரியும்னு கேட்குறாரு. உங்களை நான் பார்த்துருக்கேன், என்னை நேராக பார்க்கணுன்னா நீங்கள் மூளைக்கடைக்கு வாங்க. அதான் ஃபோனு.
ஓகே.
மூளைக்கடைக்கு வந்து பார்க்குறாரு. அந்த பெண்ணுடைய பேரழகை பார்த்தோன்னே அவர் மயங்கிறார்.
ஓகே.
நம்ம ரெண்டு பேரும் தனிமையில் மீட் பண்ணணும்னா நீங்கள் தண்டையார்பேட்டைக்கு வாங்க அப்படின்னு. அவர் வந்து யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம், ஏன்னா ஒரு பெண் வந்து தானாக அழைத்து நம்மளை வந்து தண்டையார்பேட்டைக்கு அழைக்கிறாரு அப்படின்ட்டு அவர் போயிடுறாரு.
ம்.
தண்டையார்பேட்டையில் போய் நீங்கள் ஜூலியஸ் சீசரை வந்து சுற்றி இருக்கிற சீடர்கள் வந்து குத்தி கொண்டாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி அவர் வந்து அந்த ஹாலுக்குள்ளே போயிடுறாரு.
ம்.
போயிட்டு வந்து அந்த பெண்ணை வந்து கட்டி தழுவுறாரு, தன்னிலை மறக்கிறாரு. தன்னிலை மறக்கும்போது அப்படியே வந்து 4 கேட்டிலேருந்து 8 பேர் வர்றாங்க அந்த ரூமுக்குள்ளே.
ம்.
மெய் மறந்து அவரை வந்து பெண்ணை கட்டி அணைத்து கொண்டிருக்கிற பொழுது 8 பேர் உள்ளே வர்றாங்க. 8 பேருமே சுற்றிலும் கத்தியோடு இருக்காங்க. ஏ பேசிக்கலாம்டா, என்னடா என்னடா சொல்கிறாங்க. அத்தனை பேரும் அப்படியே வெட்டுறாங்க. அந்த பெண்ணு வந்து அந்த இடத்த விட்டு ஒதுக்கிட்டு அவர் அப்படியே அந்த வீட்டிலேயே மர்டர் பண்ணிவிட்டு அவருடைய தலையை தனியாக எடுத்துகிட்டு பாடியை பேக் பண்ணி பாடியை வந்து அங்கே இருக்கிற ரத்தமெல்லாம் வந்து கழுவி விட்டு எல்லாம் சுத்தப்படுத்திட்டு தலையை மட்டும் கொண்டு வந்து வியாசர்பாடியில் உருட்டி விட்டாங்க. அங்கே அசோக் பிள்ளை இருக்கிற இடம் தெரியுமா உங்களுக்கு?
ம்.
அசோக் பிள்ளை பக்கம் வந்து இனிமே வந்து கிருஷ்ணா தான் இந்த இடத்துக்கு லீடர், நாங்கள் தான் இந்த இடத்துக்கு தலைமை தாங்குவோம், எங்களை யார் மீறினாலும் இதுதான் கதி அப்படின்னு அந்த தலையை உருட்டி விட்டாங்க.
இது வந்து சுப்பையா வகையரா செஞ்ச விஷயம்.
அதான் அதாவது இந்த குரூப்புக்கும் எதிர் குரூப்புக்கும் நடந்த ஒரு murder.
Okay
அதில் கிருஷ்ணா அப்படிங்கிறவன் தான் வந்து அவங்களுடைய தூண்டுதல் பேரில் தலையெடுக்கிறான்.
ஓகே
அதன் பிறகு கிருஷ்ணாவையும் இப்போ அந்த கிருஷ்ணா உடனே என்னடா இதெல்லாம் சின்ன பையலாக இருக்க, உனக்கு இவ்வளோ பெரிய தைரியமா அப்படின்னு கேட்டால், இல்லை சார், இதெல்லாம் ஏரியாவை யார் ஆளுமைக்குள்ளே வச்சுக்கிறது அப்படிங்கிற போட்டி அப்படிங்கிறான்.
okay
அந்த கிருஷ்ணா வகைராவையும் அவனுக்கு 7 பேரையும் குண்டர் சட்டத்தில் அடைத்தது நான் தான்.
ஓகே.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
அப்போவே கிருஷ்ணாட்ட சொன்னேன், கிருஷ்ணா நான் வந்து குண்டர் சட்டத்தில் அடைத்ததுனால இன்னைக்கு எடுத்துகிட்டு 10 மாதம் உள்ளே இருந்தீங்கன்னா உயிரோடு இருப்பேன், உனக்கு தான் சேஃப்டி, நான் குண்டர் சட்டத்தை போடு உனக்கு தான் சேஃப்டி.
ம். ஓகே.
குண்டர் சட்டத்தை உடைத்து வெளியில் வந்தார் கிருஷ்ணா. இப்போ நம்மோடு இல்லை.
ம்.
இது வடசென்னையில் வளர்ந்து வந்தது. சரி, இதில் வந்து சேரா இறுதியாக சேரா என்கின்ற சே ராஜேந்திரன் அவர் வந்து மணந்திருந்து அவர் வந்து போனதுக்கு பிறகு ஒரே ஒருத்தர் டாமினேட் பண்ணியிருந்தார்.
ஓகே.
அவர் பேர் இடிமுரசு இளங்கோ.
ஓகே.
இடிமுரசு இளங்கோ ஒருத்தனாவது அந்த இடத்துக்கு ரெப்ரசன்டேஷன் இருக்கானே, அவனு பெரிய பேராற்றல் மிக்கவன், அடிக்கடி காவல்துறைக்கு வந்து அண்ணே டீ சாப்பிடுங்க, காஃபி சாப்பிடுங்க, எல்லாரும் ஜூஸ் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன் ஏரியாவை அப்படின்னு சொல்லுவான். இப்போ இடிமுரசு இளங்கோவும் நம்மிடையே இல்லை. ஆக நாகேந்திரன் வந்து சிறைச்சாலையில் இருந்தாலும் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட 20லேருந்து 25 பேர் வந்து இந்த அதிகார போட்டிக்கு இரையாக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை.
ஓகே.
இந்த அதிகார போட்டி இனிமேலும் தொடர்ந்து நிற்குமா நிற்காதானா, இறுதியாக வந்து அதிகார போட்டியில் வந்து ஆம்ஸ்ட்ராங் அந்த இடத்த விட்டு நகர்த்தினால்தான் வந்து நாம் அதிகாரத்துக்கு வர முடியும் என்று நினைக்கிறவர்கள் யார் யார் அப்படிங்கிறத மட்டும் நம்ம அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.
சார், இப்போ நீங்கள் சொன்னது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரவுடிஸை அந்த அந்த இடத்த யார் ஆளுமை பண்ணுறாங்கன்றது அதுக்குள்ளே ஒரு போட்டி நீங்கள் சொல்கிறீங்க. இதுக்குள்ளே ஆம்ஸ்ட்ராங் எப்படி சார் வந்தார்? ஒரு பொலிட்டீஷியனாக ஆம்ஸ்ட்ராங் இதுக்குள்ளே ஏன் வராரு? ஆம்ஸ்ட்ராங்கை எதிர்த்து ஏன் நாகேந்திரன் இந்த முயற்சியை செய்கிறாருன்ற ஒரு கேள்வி இருக்குது.
அதான் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குடியிருப்பவனுக்கும் குடியிருந்தவனுக்கும் குடி ஆனவனுக்கும் இருக்கிற போட்டி,
ஓகே.
அதுக்குள்ளே பல்வேறு வியூகங்கள் இருக்கிறது, பல்வேறு ரகசியமான அரசியல்கள் இருக்கிறது.
ஓகே.
அதை வந்து பிரத்யேகமாக வந்து இன்னொரு இன்டர்வியூவில் பார்ப்போம்.
ஓகே சார், இன்னொன்று என்னென்னா இப்போது
ஆம்ஸ்ட்ராங் வந்து மண்ணின் மைந்தர்.
ம்.
வெள்ளரவி மண்ணின் மைந்தர், நாகேந்திரன் மண்ணின் மைந்தர்.
ஓகே.
வெளியிலிருந்து வந்து இந்த இடத்தை வந்து ஆள நினைக்கிறவர்கள் யார்? அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்றால் இவர்கள் இந்த இடத்தில் இருக்கக்கூடாது.
ம்.
இவங்க இல்லைனா தான் இந்த அதிகாரம் வந்து நமது கைக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறவர்கள் யார் யார் அப்படிங்கிறதுக்கு காவல்துறை மட்டுமல்ல, நீங்களோ நானோ சாதாரணமாக விடை காண முடியாத பல்வேறு புதிர்கள் அதுக்குள்ளே இருக்குது.
ஓகே சார், இப்போது நாகேந்திரனோட மரணம் நிகழ்ந்துருச்சு. நாகேந்திரனோட அந்த பாடியை கொடுக்க போகிறாங்க அப்படின்றப்போ அஸ்வத்தமன் வெளியே வர போகிறாரு. இந்த நேரத்தில் ஆம்ஸ்ட்ராங் ஆட்களோ இல்லை அஸ்வத்தமனுக்கு எதிரான ஆட்களோ அஸ்வத்தமனுக்கு அச்சுறுத்தலாக இருப்பார்களா?
அதாவது எதிர்காலத்தில் வந்து அஸ்வத்தாமன் அப்படிங்கிற ஒரு அணியினரும் ஆம்ஸ்ட்ராங்குடைய வழக்குரைஞர்கள் என்கின்ற ஒரு அணியாகவும், இன்னொரு அணியில் வந்து ஆனந்த் அப்படிங்கிறவர் ஒரு அணியாகவும், மூன்று அணிகளாக இப்போது பிரிந்திருக்கிறார்கள். இவர்களுக்குள்ளே வந்து சுமூகமான நல்லுறவை ஏற்படுத்த வேண்டியது அரசினுடைய கடமை.
ஓகே.
ஒரு 2-3 பீஸ் கமிட்டி மீட்டிங் போட்டு நடந்ததெல்லாம் நடந்துருச்சுடா. என்னங்க, கமலஹாசன் வந்து தேவர் மகன் படத்தில் கடைசியாக சொல்கிறார், டேய் போதும்டா, அருவா கொடுவா வெட்டு குத்து எல்லாத்தையும் தூக்கி போடுங்கடா, பிள்ளை குட்டிகளை படிக்க வைங்கடா. இதுதான் என்னுடைய அறிவுரை.
ஓகே, பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.